Welcome to Idhu namma paarambariyam.
வணக்கம் நண்பர்களே, இது நம்ம பாரம்பரியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நான் பசங்களுக்கு என்ன சாப்பாடு கட்டினேன் லஞ்ச் பாக்ஸில், அதுக்கப்புறம் ஒரு ருசியான உருண்டை குழம்பு, அப்புறம் காலையில் என்னோடய வழக்கம் போல் வேலைகள் என்ன என்ன அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகள் தாங்க நான் இன்றைக்கி உங்ககிட்ட காமிச்சிருக்கிறேன். இந்த செடிகள்லாம் இன்னும் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடணுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது என்னென்ன செடி அப்படின்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு செடியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன கார்டன் தான். இது வந்து நம்ம குரோட்டன்ஸ் பூ மாதிரி இருக்குது, அப்புறம் ஆலோவேரா இருக்குது, துளசி இருக்குது, வெத்தலை செடி இருக்குது, மணி பிளான்ட் இருக்குது, இன்னும் நிறைய மெடிசினல் பிளான்ட்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கே தெரியும், எப்பவுமே வழக்கம் போல் நான் காலையில் பூஜையை முடிச்சிருவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் காலையில் பூஜையும் முடித்தாச்சு. அதுக்கப்புறம் உருளியில் பூ போட்டாச்சு. உருளி உருளி வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதில் விநாயகர் சிலையில் பூவெல்லாம் போட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் காலையில் நான் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பாயில்டு எக் பண்ணியிருந்தேன், தயிர் பச்சடி பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் இது கட்டி கொடுத்தாச்சு. ஸ்கூலில் ஒரு நல்ல சூப்பரான ஒரு சாப்பாடு இன்றைக்கி பசங்களுக்கு ஒரு என்ஜாயிங்கான ஒரு சரியான சாப்பாடு தான் சொல்லலாம். இது வந்து நைட்டு பழுது மீந்திருந்து. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு நல்ல சூடாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிடலாம். ஏன்னா இவ்வளோ வேலை செஞ்சுட்டு காஃபி குடிக்காமல் இருக்க முடியுமா? அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே போல் ஒரு ரெகுலர் வேலையை பார்க்கலாம். ஸோ பாலும் பொங்கி வந்துருச்சு. சுட சுட ஒரு காஃபி போட்டுக்கலாம். ஸோ காஃபி போட்டுட்டு நான் காஃபி குடித்த பிறகு தான் அதுக்கப்புறம் என்ன சமையல் பண்ணுறது மதியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசித்தப்போ கடலைப்பருப்பு இருந்துச்சு, புளி இருந்துச்சு. ஸோ கடலைப்பருப்பையும் புளியும் தனித்தனியாக நான் ஊற வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஊற வச்ச கடலைப்பருப்பை அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போது இது என்ன குழம்புன்னு கேட்குறீங்களா? இதுதாங்க உருண்டை குழம்பு. ஸோ உருண்டை குழம்புல இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம குழம்புல போடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பருப்பு அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம இன்றைக்கி அப்பளம் பொரிச்சிடலாம். ஸோ உருண்டை குழம்புக்கு அப்பளம் வந்து ரொம்ப செம்ம காம்பினேஷன். அதனால் இன்றைக்கி நான் அப்பளத்தை வறுத்துருக்கிறேன். ஸோ அப்பளம்லாம் பொரித்து முடிச்சுட்டு ஒரு பத்து பல் பூண்டு அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு பூண்டு நல்லா செவந்து வந்த பிறகு ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்ச பெரிய சைஸ் வெங்காயத்தை ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு எந்த குவான்டிட்டி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வெங்காயத்தை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் சேர்த்துட்டேன். வெங்காயம் நிறைய இருந்தால் தாங்க குழம்பு சூப்பராக இருக்கும், குவான்டிட்டியும் நிறைய வரும். ஸோ நாலு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம், கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி குழஞ்சி வரும். கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டா இன்னும் சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ சால்ட்டும் சேர்த்தாச்சு. நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ஊற வச்சிருந்த புளி, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி அதில் சேர்த்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட இது ஒரு மீன் குழம்பு பரி தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்னன்னைக்கு நம்ம நான்வெஜ் சாப்பிட்லன்னா மீன் குழம்பு சாப்பிடணுமேன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த உருண்டை குழம்பு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். தேவைக்கேற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூன் அளவில் ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே, இப்போ கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது, அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு எவ்வளோ மணி நேரம் ஊறணும்னு சொல்லவே இல்லை, ஒரு ஒரு மணி நேரம் ஊறினாலே போதுங்க கடலைப்பருப்பு. ஊற வச்ச கடலைப்பருப்பை இந்த மாதிரி அரைச்சிட்டு, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அதில் சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி நம்ம கொதிக்கும் போதே நம்ம அதில் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதித்து இந்த மாதிரி திக்காக வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், உருண்டைகளும் சும்மா சூப்பராக வெந்திருக்கு. நல்ல உருண்டை குழம்பு, பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு புடி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் this video. மீண்டும் நன்றி, வணக்கம்.